நீ உங்கள் அம்மா அப்பாவுக்கு செஞ்சது தானே நான் செய்கிறேன். அந்த ஒரு சொல் குத்தும் மனசில். எதுவுமே இப்படி போய் இப்படி தான் வந்துடும். நம்மளை தான் வந்து தொலைக்கும் அது. ஒரு நல்லது செய்கிறதுக்கு கோட்டீஸ்வரங்களாக தான் இருக்கணும், அப்படியே பெருசாக பணபலம் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. உன்னால் முடிஞ்சதை நீ செய், அதை தெய்வம் பார்த்துக்கும். அது துரும்பாக இருந்தாலும் அது பெருசு மலையாக்கி தருவாங்க. அதுதான் கடவுள். நம்பிட்டு போவோம். எதுவாக இருந்தாலும் உன் பொறுப்பு, என் சொல் என் செயல் எல்லாமே உன் பொறுப்பு. நீ பார்த்துக்கோ. எனக்கு ஏற்றம் வந்தாலும் நீ தான் காரணம், எனக்கு அப்படியே தாழ்வானாலும் நீ தான் காரணம். எதுக்கும் நான் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. அப்படி சொல்லிடுங்க, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. என் நன்றி செய்தார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. திருக்குறள் இருக்குது. அப்படின்னா எந்த நன்றியை மறந்தாலும் தாய் தந்தை செய்த நன்றியை மறக்கக்கூடாதான். அப்படி மறந்தா அவனுக்கு என்ன மனுஷன்னு பேர். தாய் தந்தையை எப்போ எவன் ஒருவன் கடைசி வரைக்கும் நல்லபடியாக காப்பாற்றுறானோ அதுதான் அவனுடைய முதல் கடமை. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதுக்காகத்தான் அந்த திருக்குறள். ஆனால் இப்போ எல்லாம் சில இடங்களில் சிலவங்க முடியாமல் செய்கிறாங்க. அந்த பெரியவங்களை வச்சுக்க முடியலன்னு ஹாஸ்டலில் விட்டுடுறாங்க, ஹோமில் விட்டுடுறாங்க. ஆனால் சிலர் முடிஞ்சும் வந்து அதை கண்டும் காணாமல் இருந்துக்கிறாங்க, கண்டும் காணாமல் இருந்துக்கிறாங்க. எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து அதை சிலதை அவாய்ட் பண்ணணும். நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு சொன்னாதான் நம்மளை அவங்க பார்த்துப்பாங்க. நம்மளே வந்து பேரண்ட்ஸை வந்து ஏதோ ஒரு இதுவாக இருந்தால் அப்போது அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்? நீ உங்கள் அம்மா அப்பாவுக்கு செஞ்சது தானே நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த கேள்வி நம்மளுக்கு வரும். எதுவுமே இப்படி போய் இப்படி தான் வந்துடும். நம்மளை தான் வந்து தொலைக்கும் அது. நம்ம என்ன செய்கிறோமோ நம்ம அம்மா அப்பாவுக்கு அதுதான் நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு செய்வாங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் குத்துச்சுன்னா அது மாறும், அதிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. எப்படின்னா அது நம்ம கடமை, அதை நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு தான் செய்வாங்க. 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்கிற இடத்துல அதை நல்லதனமாக பேசி செய்யலாம். சிலர் வந்து அந்த மாதிரி செய்கிறாங்க, நான் இவ்வளோ நாள் வச்சுக்கிறேன், நான் நீ அவ்வளோ நாள் வச்சுக்கோன்ற மாதிரி. சிலர் அதை பெரிய பேர்டனாக நினைக்கிறாங்க. அதை கொஞ்சம் மாற்றணும். எப்படியா இருந்தாலும் சில பல இப்போது கொலப்ஸ் ஆகி தான் இருக்குது. அது தானாக அவங்க அவங்க உணர்ந்து அதை மாற்றினாதான் உண்டு.
இல்லாட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு பாடம் மாதிரி தான் அது, யார் மூலயமாவோ கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு அது சின்ன பிள்ளைங்கள்கிட்ட இருந்தும் கிடைக்கலாம், பெரியவங்கக்கிட்டேயும் கிடைக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதில் பாடம் தான். அந்த லெசன் நம்மளுக்கு எங்கே எப்போ கிடைக்குதுன்னு தெரியாது. ஆனால் அந்த ஒரு சொல் குத்தும் மனசில், அப்போ தான் அதை நம்ம மாற்றுவோம். அது ஒருத்தர் நம்ம கண்காணிச்சிட்டே இருக்காங்க, நம்மள ஒருத்தவங்களுக்கு இருக்காங்க, நம்ம ஒருத்தவங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு இருந்தால் தான் சிலது மாறும்.
பேரண்ட்ஸ் நினச்சிக்கிறாங்க, நம்ம பிள்ளைக்கு கஷ்டப்படக்கூடாது, நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்க படக்கூடாது, இதெல்லாம் செஞ்சிடணும் அதெல்லாம் செஞ்சிடணும் அப்படின்ட்டு அந்த பிள்ளைக்கு எந்த அனுபவ பாடத்தையும் கற்றுக் கொடுக்காம நீங்களே எல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு எப்படி அது அனுபவ பாடம்? அனுபவ பாடம் கற்றுக் கொடுக்காதது எதுவுமே கற்றுக் கொடுக்காது. அவங்க உணரணும், ஒன்று ஒன்று செய்கிறப்ப அவங்க அனுபவிக்கணும், அப்போ தான் அது மாறும். இல்லை எல்லாமே நம்ம செஞ்சிட்டோம்னா அந்த பிள்ளை எப்போ செய்கிறது? உன் அப்பா அப்படி செஞ்சாரா, உன் தாத்தா அப்படி செஞ்சாரா? கிடையாது. கஷ்டப்படட்டும்னு நினைப்பாங்க பிள்ளைங்க, கஷ்டப்படட்டும், அப்போ தான் அதுங்களுக்கு அனுபவ பாடம். ராஜாக்களே அந்த காலத்துலலாம் ஒரு வயசு வந்துடுச்சா அந்த குழந்தைக்கு இளவரசனவன், அடுத்தது பட்டத்துக்கு அரசனவன், ஆனாலும் அவனுக்கு அனுபவ பாடம் முக்கியம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த குருகுலத்தில் கொண்டு போய் விட்டுடுவாங்க. அந்த குருகுலத்தில் விட்டுட்டா அவ்வளோதான். எத்தனை அவனா வளர்ந்து வாலிப வயசு வர வரைக்குமே அவனுக்கு அந்த குருவால் எல்லாமே பாடம்தான். அந்த குருவே சொல்லுவார், உங்களோட பையன் சரியான இதுக்கு வந்துட்டான், அவன் அரசாட்சி செய்ய அவன் ரெடி, அவன் அரசனாக ஆகிறதுக்கு அவன் ரெடி, நீங்கள் கூட்டிகிட்டு போகலான்னு அவங்க கிட்ட இருந்து வார்த்தை வராத வரைக்கும் இந்த அரசுல எதுவுமே அவங்க போய் பார்க்க மாட்டாங்க. அரசராகட்டும், அவரோட ராணியாகட்டும், அம்மாவே ஆனாலும் அப்பாவே ஆனாலும் அவங்க போய் அந்த குழந்தைய பார்க்க மாட்டாங்க, விட்டுடுவாங்க. அதுவா தேர்ச்சி பெற்று குரு கிட்ட இருந்து வரணும் அந்த வார்த்தை, அப்போ தான் இவங்க போய் அழைச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அப்போல்லாம் அரசர்கள் என்ன பண்ணுவாங்க,
நகர்வலம் போவாங்க. நகர்வலம் போனாதான் அந்த ஆட்சியில் என்ன இருக்குது, ட்ராபேக் என்ன இருக்குது, என்ன லாப நஷ்டம் இருக்குது, எல்லாமே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அதை திருத்துவாங்க. அந்த மாதிரி அனுபவ பாடம் கற்றுக் கொடுக்காதது வேற எதுவுமே கற்றுக் கொடுக்க முடியாது. நம்ம சொல்லுவோம், அந்த சுடும் தீ கிட்ட போகாத சுடுன்னு. எந்த பிள்ளையாவது கேட்குமா? அது என்ன பண்ணும் குழந்தையில? அது போய் போய் அது தொட தான் பார்க்கும். ஆனால் ஒரு நாள் ஒரு சின்ன இது பட்டுடுச்சுன்னா அதுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா அது சுடும், அதுவாகவே போகாது. அந்த மாதிரி சிலதை நம்ம பொறுத்துக்கத்தான் வேணும். அந்த பிள்ளை கற்றுக்கணும், நம்ம கற்றுக்கிட்டா மாதிரி கற்றுக்கணும். இத்தனை வயசு பிறகு, ஒரு வயசுக்கு பிறகு தெரியுதில்ல, நம்மளுக்கு தெரியுதில்ல, நம்ம அம்மா அப்பா எதுக்கு திட்டினாங்க, நம்ம தாத்தா பாட்டி எதுக்கு திட்டினாங்க, இதனால தான் இது திட்டினாங்க, அதனால தான் நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியுது. எப்போ தெரியுது? ஒரு 50 வயசுக்கு மேலே தான் தெரியுது. ஓ, இதனால தான் நம்மளுக்கு அப்படி சொன்னாங்க. நான்லாம் நினச்சிப்பேன், எங்கள் பாட்டி வந்து தெருவுக்கிட்டேயே போய் நிற்கக்கூடாது, அங்கே பார்க்கக்கூடாது, இங்கே பார்க்கக்கூடாது, யாரோட ஒருத்தர்னா தான் போகணும். ஒரு ஏஜ் அட்டன் பண்ண பிறகு தனியாக அனுப்பவே மாட்டாங்க. ஸ்கூலுக்குமே வந்து அப்பா தான் கொண்டு போய் விட்டுவிட்டு வருவாங்க, திருப்பி வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. மாமாக்கள் இருப்பாங்க, அவங்க தான் யாருன்னா வருவாங்க. இந்த மாதிரி ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ண பிறகு சில வரைமுறைகள்லாம் இருக்குது. நம்ம பாட்டி விட மாட்டாங்க, நம்ம அம்மாவே சும்மா அப்படி இப்படி இருந்தாலும் நம்ம பாட்டி விட மாட்டாங்க. அந்த ஒரு சொல் கடுஞ்சொல் இருந்துகிட்டே தான் இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சமும் செய்வாங்க, ஆனால் பல நேரங்களில் அந்த கடுஞ்சொல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது அப்போது தப்பாக தெரிஞ்சுது எனக்கெல்லாம். கண்டபடி எனக்கே வெளியில் வந்துட்டு, ஆமாம் இவங்களுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாது, சும்மாவே இருக்க மாட்டாங்க, வாய் சும்மா இருக்குதா, எங்கன்னா சும்மா இருக்குதா வாய், எந்த நேரம் பனா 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 பனானே பேசிட்டே இருப்பீங்களா, அந்த வாய் வலிக்குமா இல்லையா அப்படின்னு எங்கள் பாட்டிக்கிட்ட நேருக்கு நேர் சண்டை கூட போடுவேன். நான் சண்டை போடுவேன். அப்போ எங்கள் ஆச்சிமாவுக்கு கோவம் வந்துடும். எங்கள் ஆச்சிமாவுக்கு கோவம் வந்துட்டு திட்டுவாங்க. அப்போது சில நேரம் வந்து கரை கடந்து போயிடும். அப்போ எங்கள் மாமா தான் வருவார். மாமா வந்தால் எங்கள் நடுமாமா வருவார். நடுமாமா வந்துட்டு என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்டார்னா, மற்ற எதுவுமே ரெண்டு பேருமே கேட்க மாட்டாங்க, எதுவுமே பண்ணாங்க. எங்கள் தாத்தாவும் எங்கள் மாமாவும் தான் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்பாங்க, என்னம்மா என்ன ஆச்சுன்னு. அது என்னடா அது பொண்ணா, அது அது என்ன அவ்வளோ வாயாடுது, அது என்னடா எத்து எத்து பேசுது அப்படின்னு, கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்குதுடா அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா எங்கள் நடுவம்மா தான் கரெக்டாக சொல்லுவார். அம்மா என்னம்மா நீ என்ன பேசுகிற நீ, அது எதுக்கு யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிற நீ அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைப்பார் அவங்க கிட்டக்க. அப்போ அவங்க யோசிப்பாங்க, அம்மா நீதாம்மா அது, உன்னை பார்த்து பார்த்து தாம்மா அது வளர்ந்துருக்கு. அப்போ அது மாதிரி தாம்மா இருக்கும். நீ எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமையோடு பேசுவ, ஆளுமையோடு இருப்ப, அப்படிதாம்மா இருக்குது அது. அது உன்னையும் பார்த்து தானம்மா வளர்ந்துருக்கு, உன்கிட்ட தானம்மா வளர்ந்துருக்கு, அப்போ அது எப்படிம்மா இருக்கும் அப்படின்னு கேட்பார். அப்போ தான் அவங்களுக்கு என்ன கோபமாகவே இருந்தாலும் அடங்கும் அப்படியே. ஓ, அது நம்ம பேத்தி, அவங்களுக்கே மறந்துடும் சில நேரத்தில், நம்ம பேத்தி ஓகே அப்படின்ட்டு அடங்குவாங்க. அந்த மாதிரி. ஆனாலும் இப்போ நினச்சி பார்த்தா சில விஷயங்களில் எல்லாமே நல்லது தான், நல்லதுக்காகத்தான் அவங்க சொன்னாங்க. சில நேரங்களில் வயசோட அந்த இது நம்மளே இருக்கோம். இந்த வயசுக்கே நம்ம பிள்ளைங்களை சில நேரங்களில் கடிஞ்சு பேசிடுறோம், சொல்லிடுறோம். அப்போ வந்து நம்ம என்ன அது மனசில் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டா அதுங்களை பண்ணுறோம் கிடையாது. அது தானாக வர்றது. நம்ம பிள்ளை உரிமையோடு பேசுகிறது அதெல்லாம். அதுக்கப்புறம் நம்மளே தானே மாறிடுறோம். நம்மளே மாறிட்டு நம்ம பிள்ளைங்க நம்ம தான் செய்யணும், நம்ம தான் பொறுத்து போகணும், பெரியவங்க விட்டு கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சில நேரங்களில் இருக்குது. சில நேரங்களில் அந்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டாலும் நம்ம திட்டத்தான் வேணும், சொல்லத்தான் வேணும். அதுவும் நம்ம கடமை. அந்த பிள்ளை தப்பு செஞ்சால் அதை கண்டிக்க வேண்டியதும் கடமை, அதை தட்டி கொடுக்க வேண்டியதும் நம்ம கடமை. ஆனால் அந்த அனுபவம்ன்றது அந்த குழந்தைக்கு முக்கியம். நம்மளே எல்லாத்தையும் செஞ்சுட்டே இல்லாமல் அது அனுபவப்படணும், அந்த குழந்தை அனுபவப்படணும். அப்போ தான் அதை தான் நம்ம தாத்தா பாட்டி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ புரியுது, அது இப்போ புரியுது, நம்ம அப்பா எதுக்கு திட்டினாரு, நம்ம பாட்டி எதுக்கு திட்டினாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. ஏன் பொண்ணுக்கிட்ட சில விஷயங்களில் நான் பாடுபட்டப்போ அப்போ தெரிஞ்சுது, ஓ இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க நம்ம பாட்டி, இதுக்கு தான் திட்டியிருக்காங்க. நான் இப்போது சில விஷயங்களில் அனுபவப்படுறப்போ பார்த்திங்கன்னா இந்த வயசுக்கும் நம்மளுக்கு சாகிற வரைக்குமே அனுபவம் தான், எல்லாமே ஒரு பாடம் தான். எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு அப்பப்போ தலையில் தட்டுவார் போல இருக்குது. இதுதான் இதுதான் இப்படி தான் பண்ணணும், உனக்கும் ஒருத்தன் இருந்தால் தான் நீ சரிப்படுவ, உனக்கும் ஒருத்தர் சொல்ல இருந்தால் தான் நீ சரிப்படுவ. சில நேரங்களில் தட்டவும் செய்வார். அந்த மாதிரி தான் நம்மளே நினச்சிப்போம். இதே வந்து சில நேரங்களில் நான் நினச்சிப்பேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் நான் இவ்வளவு இந்த மாதிரி பண்ணுறேன், ஏன் இவ்வளவு பாடுபடுறேன் அப்படின்னு நினைக்கிறப்போ சில மூலியமாக அது வரும் நமக்கு அந்த வார்த்தை. அவங்க அப்படி சொல்லலைன்னா நம்ம இப்படி செஞ்சிருக்க மாட்டோம். அது அப்போ தோணாது, அப்போ கஷ்டப்படுவோம். ஐயோ ரொம்ப ரொம்ப சில நேரங்கள்லாம் ரொம்ப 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 போயிட்டே இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரீம். அதை சொல்லவே வார்த்தைகளே கிடையாது. ஆனால் 2 நாள் ஆகி ஒரு 3 நாள் ஆன பிறகு, அட பகவானே, இதுக்கு தான் எனக்கு இப்படி கொடுத்தியா, இதுக்கு தான் என் மண்டையில் போட்டியா, அவங்க மூலியமாக சொன்னியா, ஓ அப்போ அதனால தான் இப்படி ஆச்சா அப்படின்னு நானே யோசிப்பேன். ஓஹோ, அதை அன்னைக்கு அவங்க அப்படி சொல்லலைன்னா நம்ம இப்படி செஞ்சுருக்க மாட்டோம். ஒரு வீரியம் வரும் பாருங்க, அப்படியே சும்மா அப்படி வரும். என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா சும்மா அப்படியே வரும் பாருங்க வேகம். அப்படி அது அவங்க அந்த நேரத்துக்கு அவங்க மூலியமாக அது வரலை, இது வந்திருக்காது. அது அதுதான், இது இதுதான் அப்படி. அந்த மாதிரி ஒரு படத்தில் அது அதுவாக இருக்காது, இது இதுவாக இருக்காது. அது எந்த நேரத்துக்கு அது, அது எந்த நேரத்துக்கு இதுன்னு அவங்க அவங்க தான் புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அது அனுபவ பாடம், அது அனுபவ பாடம். சில நேரங்களில் சிலவங்க மூலியமாக அது வந்து தட்டுவாங்க. நீ இப்படி சொன்னாதான் நீ இப்படி ஓடுவ, அது உனக்கு நல்லது, உனக்கு தான் நல்லது அப்படின்னு நமக்கு யார் மூலியமாக வேணால் அந்த பாடம் வரலாம். என் குட்டி பையன் சில விஷயங்களில் கதை கேட்குறப்பவோ இல்லை வேறு வேறு மாதிரி பண்ணுறப்போ சில வந்து மேனரிசம் பார்த்திங்கன்னா பெரியவங்க மாதிரி இருக்குது. அப்படியே எங்கள் மாமா எப்படி என்ன சொன்னாரோ, உன் பாட்டி தான் நீ தாம்மா அது, நீ தான் அது, இந்த முன்ன மாதிரியே தான் வருது, நீ உன்னை பார்த்து தான் வளருது அது, அதனால தான் அப்படி இருக்கு, அப்படி பேசுது அப்படின்னு. ஏன்னா எங்கள் பாட்டி வந்து ஒரு ஆளுமையோடு இருந்தாங்க. எங்கள் தாத்தா வந்து முடியறதை தான் செஞ்சாங்க. அவர் வந்து காஞ்சிபுரத்துக்காரர், அவர் வந்து முடியறது தான் செஞ்சாங்க. எங்கள் பாட்டி தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அதனால் அவங்க வந்து எப்பயுமே ஒரு ஆளுமையாக தான் பேசுவாங்க, ஆளுமையாக தான் இருப்பாங்க, அதிகாரமாக தான் இருப்பாங்க. அப்படி பெண் ஆட்சி எங்கள் வீட்டில். அந்த மாதிரி மீனாட்சி ஆட்சி மாதிரி, சிதம்பரம் ஆட்சியா மீனாட்சி ஆட்சியான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி மீனாட்சி. அதே எங்கள் மாமா சொன்னார் ஒரு வாட்டி, ஒரு வாட்டி இல்லை நிறைய வாட்டி சொல்லுவார், நீ தாம்மா அது, ஏம்மா அதுக்கிட்ட போய் வம்பு வளர்த்துட்ருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ தான் அவங்களும் அடங்குவாங்க. அந்த மாதிரி இப்போது என் குட்டி பையன்கிட்ட கூட எனக்கு பாடம் கிடைக்கிது.
ஏன்னா சில நேரங்களில் அவன் ஒரு மாதிரியாக மேனரிசம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. எனக்கே கொஞ்ச நேரம் அப்படியே ஆச்சரியப்பட்டு பார்ப்பேன், என்ன இவன் அப்படின்ட்டு. அப்போ என் பொண்ணு வந்து சொல்லும், அப்படியே அவள் வந்து நான் இவனை பார்த்து சிரிச்சிட்ருக்கா மாதிரி அவள் எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவள் சிரிச்சுக்கிட்டு இருப்பாள். என்னன்னு நான் சைலண்ட்டாக கேட்டால், நீங்கள் இப்போ என்ன யோசிச்சிங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கும், என் பொண்ணு கேட்கும். அப்போது எங்கள் குட்டி பையனை வந்து என்ன பண்ணுறான்னு நான் சொல்லுவேன், ஏன் அவன் வந்து என்ன மாதிரி பண்ணுறான்டி, என்ன மாதிரி சில விஷயங்களை இது பண்ணுறான்டி, அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சிரித்தா அவ சொல்லுவா, அவன் எப்படி வந்தான், அவன் யார்கிட்ட வளர்ந்தான், உங்களை பார்த்து தானே வளர்ந்தான், அப்போ அவன் அப்படி தானே இருப்பான் அப்படின்னு சொல்கிறப்போ சில நேரங்களில் எனக்கு ஆனந்தமாக இருக்குது. சில நேரங்களில் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, அது நம்ம குழந்தை பார்த்து வளர்றான் அப்படின்ற மாதிரி மாற்றிக்க தோணுது. அந்த மாதிரி தான் அது அவள் சைலண்ட்டாக பேசுவாள். அதே எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருக்காங்க, நான் சில விஷயங்களில் இது அது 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 இதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். அது வந்துச்சு, அது போச்சு, இது பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவருக்கு புரியாது. சில நேரங்களில் என் கூட அவர் வரமாட்டார். அது எது, இது எது, அது எதுவாக இருந்தது, இது ஏன் வந்துச்சு, அந்த மாதிரி அவர் கேட்டு சிரிப்பார். அப்போ தான் நான் சொல்லுவேன், அது அந்த அது அது கிடையாது, இந்த இது இது கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அவரும் அங்கே சிரிப்பார், நானும் இங்கே சிரிப்பேன். அந்த மாதிரி எது எதுன்னு அவங்க அவங்களுக்கு தான் தெரியும்.